கல்வித்துறையில் பல்வேறு தொழில்நுட்பங்களை புகுத்தி பாடம் கற்பித்து தருவதால் தமிழக அரசு பள்ளி மாணவர்கள் உலகின் முன்னணி கல்வி நிலையங்களில் சேரும் நிலை ஏற்பட்டிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். அரசு பள்ளிகளில் படித்த இந்தியாவில் உள்ள உயர்கல்வி நிறுவனங்களில் படிக்க தேர்வான நானூற்று நாற்பத்தி ஏழு பேர், வெளிநாடுகளில் உள்ள சிறந்த பல்கலைக்கழகங்களில் பயில தேர்வான பதினான்கு பதினான்கு பேர் என மொத்தம் நானூற்று அறுபத்தோரு பேரை பாராட்டி சான்றிதழ் மற்றும் மடிக்கணினி வழங்கும் நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது.
கொள்கிறார்கள்.
இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு சான்றிதழ்களையும் மடிக்கணினிகளையும் வழங்கி பேசினார்.
தொடர்ந்து தொடர்ந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பாதரப்பள்ளி
அப்போது தமிழக அரசின் புதுமை பெண் திட்டத்தால் உயர்கல்வியில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி நான்கு சதவீதம் உயர்ந்திருப்பதாக கூறினார். அரசு பள்ளி மாணவர்கள் இனி அனைத்து துறைகளிலும் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்திய அவர், உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு அனைத்து உதவிகளையும் அரசு செய்யும் என உறுதியளித்தார்.
சான்றிதழை பெற்றுக்கொள்கின்றார்.
இந்த கால சூழலுக்கேற்ப டெக்னாலஜியை யூஸ் பண்ணி கற்பிக்கும் முறையை நவீனமாக்குனது. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஹைடெக் லேப்ஸ், மேம்படுத்தப்பட்ட சில பசையும் மாடல் கொஸ்டின் பேப்பரையும் அனிமேஷன்ல விளக்குது. பல்வேறு புதுமைகளை புகுத்தி இருக்கோம். இப்படி திட்டமிட்ட செயல்பாடுகளின் விளைவுதான் நம்ம மாணவர்கள் இன்னைக்கு நாட்டின் முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் படிக்க போறாங்க.
உயர்கல்விக்காக தமிழக அரசு அளித்த சிறந்த பயிற்சியால் தாங்கள் தலை சிறந்த கல்வி நிலையங்களில் சேர வாய்ப்பு கிடைத்ததாக அரசு பள்ளி மாணவ மாணவிகள் கூறியுள்ளனர்.
எஃப்டிடிஐ எக்ஸாம் எழுதி என்ட்ரன்ஸில் பாஸ் ஆகிட்டேன். எஃப்டிடிஐ ஃபுட்வேர் காலேஜில் ஃபுட் எஃப்டிடிஐ காலேஜில் சேர்ந்துருக்கேன். ஃபுட்வேர் டிசைனிங். கவர்மெண்ட்டு இதுக்கு ஏற்ற செலவு எல்லாம் கவர்மெண்ட்டே பார்த்துக்குது. போக வர்றது தான் எங்களுக்கு செலவு, வேறு எந்த செலவும் இல்லை.
கேட் எக்ஸாம் எழுதணும். டிஎன்எல்ஏ செலக்ட் ஆகி இப்போ திருச்சியில் நேஷ்னல் லா காலேஜில் படிக்கிறேன் நான். கிளாஸஸ், ப்ரொஃபஸர்ஸ் எல்லாமே நல்லா எடுக்கிறாங்க. இந்த மாதிரி முதல்வர் கையால் விருது இந்த மாதிரி வாங்குறது நம்மளுக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
எங்களால் ஜேஇ என்ட்ரன்ஸ் கிளியர் பண்ண முடிஞ்சதுக்கான காரணம் அவங்க சொ ஒவ்வொரு விஷயங்களையும் தெள்ள தெளிவாகவும் எங்களுக்கு புரிகிற வகையிலையும் நாங்கள் எத்தனை முறை டவுட் கேட்டாலும் சலிக்காமல் சொல்லிக் கொடுத்த காரணம் தான். இந்த தமிழ்நாடு அரசு எங்களுக்கு இந்த மாதிரி நிறைய சலுகைகளை தருது. அரசு பள்ளியில் படிக்கிறத கேவலமாக பார்க்குற இந்த சமுதாயத்தில் அரசு பள்ளியில் படித்து இந்த நிலைமைக்கு வர்றதுக்கான ஊக்கத்தை தந்தது தமிழ்நாடு அரசு.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.